الشفاعة هب لنا في القيامة مشفقا ولنا إن ضاع يا سيدي خير النبي. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. கண்ணியமிக்க முஃமினீன்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா புனிதம் நிறைந்த இந்த ரமலானை பாக்கியமான முறையில் நமக்கு தந்தான். எந்த விதமான குறைகளும் இல்லாமல் இஹ்லாஸான முறையிலே பூரணமாக நோன்பு நோற்று நிறைவான முறையிலே தராவிகை நிறைவேற்றி தஹஜ்ஜுதையும் மற்ற இதர உபரியான நல் வணக்கங்களையும் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி சிறப்பான முறையில் செய்து இந்த உலகத்தில் வெற்றி பெற்றார்களே, அந்த சாலிஹீன்களில் அல்லாஹ் நம்மை எல்லோரையும் கபூல் செய்தருள்வார். கண்ணியமிக்க முஃமினீன்களே, இன்று ஓதப்பட்ட இந்த சூரத்துல் பக்ராவில் கவுலும் மஅரூஃபுன் வ மக்ஃபிரத்துன் கைரும் மின் ஸதகத்தின் யத்பஉஹா அதா வல்லாஹு கனிய்யுன் ஹலீம். அல்லாஹு தஆலா சொற்களை பற்றி சொல்லித் தருகிறார். வாழ்க்கையிலே நல்ல செயல்கள் அது எல்லோரிடத்திலும் அங்கீகாரமானது. ஆனால் சொற்கள், வார்த்தைகள் என்பது இருக்கிறதே, அது சாதாரணமானது. அதை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே நூற்றுக்கணக்கான இடங்களில் சொல்லி காண்பிக்கிறார். சொற்களை பயன்படுத்துவது, வார்த்தைகளை பயன்படுத்துவதிலே அதனுடைய ஒழுக்கங்கள் அல்லாஹ் சொல்வான், கூலு லின்னாசி ஹுஸ்னா, அழகான வார்த்தைகளை சொல்லுங்கள், அழகான வார்த்தைகளை சொல்லுங்கள். வகூலு கௌலன் சதீதா, அது மாதிரி தெளிவான வார்த்தைகளை சொல்லுங்கள். அது மாதிரி ஒரு கௌலன் லையினா, மிருதுவான நளினமான வார்த்தைகளை பேசுங்கள். அது உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகள் மகத்தான், உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகள் மகத்தான். வகுலுல் மின் சௌத்தி, சத்தத்தை பணிவாக ஆக்கிக் கொள்ளுங்கள் அல்லாஹு தஆலா சொல்கிறார். அதனால் குர்ஆனிலே பேச்சு, எழுத்து, சொற்கள், வார்த்தைகள் சம்பந்தப்பட்ட முறையிலே மிக பல இடங்களில் அல்லாஹு தஆலா அதனுடைய ஒழுக்கங்களை சொல்லி காண்பிக்கிறான். ஏனென்றால் நம்முடைய பழக்கத்திலே கூட சொல்வோம், ஒரு சொல் வெல்லும் இன்னொரு சொல் கொல்லுங்கிறான் இல்லையா? அது மாதிரி ஒரு மனிதனுடைய தீய கெட்ட செயல்கள் கூட நமக்கு மறந்து விடலாம். ஆனால் அவன் சொன்ன சொல் இருக்கிறதே, தீயினால் சுட்டவுன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடுங்கிறாங்க இல்லையா? அது உண்டாக்கி தரக்கூடிய அந்த பாதிப்புகள், அதனுடைய விளைவுகள், மனதினுடைய தாக்கங்கள் என்பது காலங்களையும் கடந்து நிற்கும் என்று பார்க்கிறோம். அறிவுலக மேதை ஹதரத் இமாம் அபூ ஹாமித் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், சொற்களை வார்த்தைகளை பயன்படுத்தும் இந்த நாவு இருக்கிறது, அதை பற்றி ஒரு வார்த்தை சொல்வார். சகீருன் ஜிர்முஹு அலீமுன் அதனுடைய கணம் தான் சிறிது, அளவுதான் சிறிது, ஆனால் அது உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகளும் பெரியது, அது உண்டாக்கி தரக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் பெரியது என்று சொல்லி காட்டுவார். அதனாலே அது விஷயத்திலே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தலையிலே அமைந்திருக்கக்கூடிய பிரதானமான ஐந்து உறுப்புகளிலே நாவு என்பதுதான் எலும்பில்லாதது, ஆனால் அது உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகள் மிக கடினமையானது என்று சொல்லி காட்டுவார். சொல் மனிதனை அடையாளம் காட்டும். ஒரு சொல் அது மனிதனை அடையாளம் காட்டக்கூடியதாக இருக்கிறது. நல்ல சொற்கள் மார்க்கத்தில் இந்த அளவிற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சொர்க்கத்தையே நமக்கு பரிசாக தரும். ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இன்னல் அப்தல யதகல்லமு பில் கலிமத்தி மின் ரிதுவானில்லாஹ். ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஒரு வார்த்தைகளை பேசுகிறான், அந்த ஒரு வார்த்தையினாலே அல்லாஹு தஆலா அவனை சொர்க்கத்திற்கு அனுப்புகிறான். அப்படியானால் அந்த வார்த்தை எவ்வளவு உன்னதமான, எவ்வளவு தெளிவான, எவ்வளவு பிரியமான நன்மைகளை உண்டாக்கக்கூடிய வார்த்தைகள் என்பதை பார்க்கிறோம். அது மாதிரி நல்ல சொற்கள் எதிரிகளையும் நண்பராக ஆக்கிவிடும். இன்னும் சொல்ல போனால் வார்த்தை தான் வாழ்க்கை. ஒரு பெரிய அரசர் இருந்தாராம். தன்னுடைய பிள்ளைக்கு வந்து நல்ல அவருக்கு பாடங்கள் எல்லா அறிவும் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு குருட்டை கொண்டு போய் விட்டார், ஒரு ஆசிரியர்கிட்ட கொண்டு விட்டார். அவர் சொன்னாரா, ஒரு நாளைக்கு ஒரு பாடம் தான் அவனுக்கு சொல்லி தருவேன், கவனமா கேட்டுக்கணும்னா. சரின்னு போய் உட்கார்ந்த உடனே சொன்னாராம், முதல் நாள் பாடம் என்னன்னு சொன்னா வார்த்தை தான் வாழ்க்கை, போயிட்டு வான்னாராம். ஒரு மன்னருடைய பையன் எவ்வளவு உங்களுக்கு செலவழிச்சு இதுக்காண்டி பிரத்யேகமா எடுத்து இது பண்ணி விட்டுருக்கிறார், நீங்க ஒரு வார்த்தை தான் வாழ்க்கைன்னு சொல்லி விடுறீங்களே, இதை நான் ஏத்துக்கிற முடியாது, அதனால நீங்க உங்க கடமையை ஒழுங்கா செய்யல, நீங்க அப்படி இப்படின்னு சொன்ன உடனே இவர் சொன்னாரம் பேரு மரியாதையா போயிருன்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிச்ச உடனே அதுக்கு அவனுக்கு கோபம் வந்துருச்சு. மன்னருடைய பையன் இல்லையா, அதனால அந்த கோபப்பட்டு அந்த கடுமையான வார்த்தைகளை அவன் பிரயோகிப்பதற்கு, கடுமையான ஆபத்தான செயல்களை செய்வதற்கு முற்பட்டான். எப்பா, கண்ணியமான ஒரு ஆளுடைய பையன் உன்னுடைய இதிலிருந்து இப்படி எல்லாம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப பக்குவமான முறையில சேர்ந்து அவன் அதுக்கு பிறகு இவர் சொன்ன உடனே அவன் சாந்தமாயிட்டான். இதுதான்ப்பா சொன்ன வார்த்தை தான் வாழ்க்கை, வார்த்தை தான் வாழ்க்கை. முதல்ல வந்து நீ கடுமையான சொன்ன அந்த வார்த்தையை நான் ரெண்டாவது மிருதுவா சொன்ன உன்னுடைய வாழ்க்கை மாறிடுச்சா இல்லையா? இதுதான் வார்த்தை தான் வாழ்க்கையே. கபில் தூங்குறான், தல்ல தூங்குறான், முடிஞ்சு இல்லையா? கபில் தூங்குனா அவ்வளவுதான், அதோட வாழ்க்கை ஆரம்பம் ஆயிடுதா இல்லையா? அதனால வார்த்தை என்பது வாழ்க்கை என்று பெருமக்கள் சொல்வார். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா சபா நாட்டு மன்னர் இளவரசி, சபா நாட்டினுடைய இளவரசி சம்பந்தமான ஒரு சொல், அந்த சொல் தான் அந்த இளவரசியையும் மொத்த கூட்டத்தையும் islam ஆக்கிய.
அவருடைய மொத்த கூட்டத்தையும் islam ஆக்கியதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நீண்ட வரலாறு, ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தை தன்னுடைய மந்திரி பிரதானிகளை எல்லாம் கூப்பிட்டு அந்த அம்மா சொன்னாங்க, யா அய்யுஹல் மலவ் இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு, கருணையாளனான அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு எழுதப்பட்டிருக்கிறது, சுலைமான் நபியினுடைய சமூகத்திலிருந்து வந்திருக்கிறது என்றெல்லாம் சொல்லிவிட்டு, இந்த விஷயத்துல நான் எப்படி நடக்கணும்னு சொல்லி நீங்க ஆலோசனை சொல்லுங்க என்று அந்த அம்மா கேட்ட அந்த ஒரு வார்த்தை இருக்கிறது. அந்த ஒரு வார்த்தை தான் அந்த இளவரசியையும் மொத்த கூட்டத்தையும் ஈமான் கொள்வதற்கும் islam ஆகுவதற்கும் உண்டான காரணமாக அமைந்தது என்று பெருமக்கள் சொல்வார். அது மாதிரி பாரசீக மன்னன் பர்வேஸ், ஹதரத் சையதுனா அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் கொடுத்து அனுப்பியிருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நாட்டு மன்னர்களுக்கு கடிதம் கொடுத்து அனுப்பியிருந்தார்களே, பாரசீக மன்னனுக்கும் கடிதம் கொடுத்து அனுப்பியிருந்தார். போன உடனே அந்த கடிதத்தை அவருடைய கோலத்தையும் தோற்றத்தையும் பார்த்துட்டு, யாராவது வாங்கிட்டு வாங்க அவரை போச்சலுங்கன்னு சொன்னார். அவர் சொன்னார், எங்களுடைய கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னரிடத்தில் கொடுக்க சொல்லி இருக்கிறார்கள், கொடுக்க முடிஞ்சா அவர்கிட்ட கொடுப்பேன், மத்த யார்ட்டையும் நான் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சரி சரின்னு சொல்லி வந்து வந்து அந்த உடனே அந்த கடிதத்தை முதல்ல எடுத்த உடனே படிக்க ஆரம்பிச்சா, மின் முஹம்மது ரசூலில்லான்னு ஆரம்பிக்குது. மின் முஹம்மது ரசூலில்லான்னு ஆரம்பிக்குது. தன்னுடைய பெயரை, மகத்துவத்தை அதையெல்லாம் முற்படுத்தாமல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அவருடைய பெயர் அந்த முஹம்மதை, யார் அந்த முஹம்மது, யார் அந்த முஹம்மது என்று கோபப்பட்டு கடுமையான முறையில் அவன் அந்த வார்த்தைகளை உச்சரித்து கடைசியா கடிதத்தை கிழித்து போட்டான். வரலாறு பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா வந்த உடனே அவன் என்ன சொன்னான் தான் முதல்ல கேட்டான். அவன் என்ன சொன்னான், யார் அந்த முஹம்மதுன்னு கேட்டான். யார் அந்த முஹம்மது என்று கேட்டுவிட்டு கோபத்தில் கடிதத்தை கிழித்தான். சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஸகல்லாஹு முல்கா, அவனுடைய ஆட்சியை அல்லாஹ் கிழிப்பான். அருமையானவர்களே, அதனாலே ஒரு வார்த்தை தான் வெல்லும் கொல்லும் என்பதை போல அந்த வார்த்தையினுடைய விளைவுகள் மகத்துவமான. யாரையாவது பத்தி தேவையில்லாம பேசுறது, குறைகள் பேசுறது, மற்றவங்களுடைய அப்படிப்பட்ட ஒரு நிலைகள்ல இருந்து நம்மளை தற்காத்துக்கிறோம். மனிதர்கள்னு சொன்னா சின்ன சின்ன குறைகள் இருக்கத்தான் செய்யும். அப்படியே எல்லாத்தையும் பூரணமா நிறைவா காமிலா அக்குமலா அல்லா யாரையும் அப்படி படைச்சிடல. ஒருத்தன் வந்து கடலை பார்த்தானா, கடல் பிரம்மாண்டமான கடலை பார்த்து சொன்னானா, நீ மட்டும் நல்லதனியா இருந்திருந்தா நீ எங்கேயோ போயிருப்பேன். நீ மட்டும் நல்லதனியா இருந்திருந்தா எங்கேயோ போயிருப்பேன். அதுக்கு அடுத்து கொஞ்சம் கழிச்சு வந்தா ஒரு குயில் அழகா கூவிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப சொன்னானா, என்ன அழகான இனிமையான குரல், என்ன அழகான கூவுதல், ஆனா அவன் கோலம் மோசமா இருக்குது, அவனை பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்குது, நீ மாத்திரம் அழகான கோலத்தோடு இருந்திருந்தா நீ எங்கேயோ போயிருப்பேன்னு நானா. அதுக்கடுத்து வந்தா ஒரு அழகான ரோஜா, அன்பிற்கும் பிரியத்தையும் வெளிப்படுத்துவதிலே உலகத்தின் அடையாளமாக திகழும் ரோஜா. அந்த ரோஜாவை பார்த்தான், அது முள் செடியில மலர்ந்திருந்துச்சான். நீ மாத்திரம் அந்த முள் இல்லாத ஒரு செடியில மலர்ந்திருந்தா நீ எங்கேயோ போயிருப்பேன்னு சொன்னான். அந்த மூணு சேர்ந்து சொல்லிச்சான், எல்லாத்துலயும் குறைகளை பார்க்காம இருந்திருந்தா நீ எங்கேயோ போயிருப்பேன்னா. எல்லாத்திலும் உள்ள குறைகளையா பார்த்துக்கிட்டு இருந்தா. அதனால மனிதர்கள் என்றால் சின்ன சின்ன குறைகள் ஏதாவது இருக்கத்தான் செய்யும். அதனுடைய நிறைகளை பார்த்து நாம் உயர்வடைய வேண்டுமே அல்லாது எல்லாத்திலும் உள்ள குறைகளை, சில பேர் அவ்வளவு குறைகளை நம்மளை வச்சுட்டு நம்ம எல்லாருடைய குறைகளையும் பேசக்கூடியவர்களாக நாம் எவ்வளவு பேர் இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், உங்களை யோசிங்கிறான், உங்களை யோசியுங்கள் என்று அல்லாஹு தாலா சுட்டி காட்டக்கூடிய அந்த விஷயம் கவனத்தில் உரியது. அதற்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு வார்த்தை பெரிய கவலையாளராக அவரை ஆக்கிவிட்டது, கண் பார்வை இழக்க செய்தது. 40 ஆண்டு காலம் அவர்களுக்கு பல்வேறு சோதனைகளை தந்தது ஒரு வார்த்தை தான். அதே நேரத்தில் இன்னொரு வார்த்தை மகத்தான் வெற்றியை தந்தது. குர்ஆன் சொல்கிறது, ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை எங்களோடு அனுப்புங்கள் என்று கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, கால இன்னி லயஹஸுனுனி அன் தத்ஹபு பிஹி வ அகாஃபு அன் யஅகுலஹு ذئபு வ அன்தும் அன்ஹு காஃபிலூன். எனக்கு கவலையா இருக்குது, இவரை அனுப்பிட்டா கொஞ்சம் கவனம் இல்லாம இருக்கும் பொழுது ஓனாய் அடிச்சு அடிச்சு சாப்பிட்டுருமோன்னு பயமா இருக்கு. அந்த ஒரு வார்த்தை தான் ஓனாயை பற்றி சிந்தனையே இல்லாமல் இருந்த அவர்களுக்கு, ஓஹோ இப்படின்னு சொல்லிடலாமோ, இப்படி சொல்லிடலாமே, காட்டு கூட்டு போனா ஓனாய் அடிச்சதுக்கு நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க அப்படின்னு அதையே நம்ம திருப்பிடலாமேன்னு அந்த சிந்தனையே இல்லாமல் இருந்தவர்களுக்கு ஓனாயை காரணம் காட்டி அவர்களை வீழ்த்துவதற்கு, அவர்களை அழிப்பதற்குண்டான ஒரு திட்டம் மனதில் தோன்றியது. அதனால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நீண்ட நெடிய காலம் பிரிந்தார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வருத்தப்பட்டார்கள், பார்வை இழந்தார்கள், பல்வேறு கவலைகளுக்குள்ளானார்கள். அந்த வார்த்தை தான் என்று பெருமக்கள் சொல்வார். பின்னால் அவருடைய இன்னொரு மகனார் புன்யாமீனை அனுப்பி வைக்கும் பொழுது அவர்கள் கேட்ட நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள், ஃபல்லாஹு கைருன் ஹாஃபிலா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். பாதுகாப்பவர்களில் அல்லாஹ் அவன் சிறந்தவன், அவன் கருணையாளர்களுக்கெல்லாம் மிக கருணையாளன் என்ற அந்த வார்த்தையை சொல்லி அனுப்பினார்கள். போன புன்யாமீன் பத்திரமா திரும்பி வந்தார்கள் என்பது மாத்திரமல்ல, காணாமல் போன யூசுப் அலைஹிஸ்ஸலாமையும் அதே போல் பல்வேறு செல்வங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு, உறவுகளை எல்லாம் எல்லோரையும் இணைப்பதற்கு அந்த வார்த்தை காரணமாக இருந்தது என்று பார்க்கிறோம். அருமையானவர்களே, அதனாலே நம்முடைய வாழ்க்கையிலே வார்த்தைகள் விஷயத்திலே ரொம்ப கவனமா இருக்கணும் என்று பெருமக்கள் நமக்கு சொல்வார். குர்ஆன் ஷரீஃப் நூற்றுக்கணக்கான இடங்களிலே வார்த்தைகளுடைய பயன்பாட்டை குறித்து மிக விரிவாக சொல்லி காண்பிக்கிறது. அல்லாஹ் நமக்கு விளங்கும் நசீபை தந்தருள்வானா, தேவையில்லாத வார்த்தைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா. மனிதன் நரகத்திற்கு செல்வதற்குண்டான காரணங்களை விளக்கக்கூடிய குர்ஆன் இப்படி ஒரு காரணத்தை சொல்கிறது. வகுன்னா நஹூது மஅல் காயிலீன், தேவையில்லாமல் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம் என்று சொல்வார்கள். அதனாலே நல்ல வார்த்தைகளை பேச, நல்ல சிந்தனைகளை செய்ய, நல்ல விஷயங்களை வெளிப்படுத்த அல்லாஹ் நமக்கு நசீபை தருவானாக. தீமையான சொற்கள், அதனால் வரக்கூடிய விளைவுகள் அனைத்திலிருந்தும் அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.